சால்க் போலியோ தடுப்பூசி பற்றி சிறப்பு அறிக்கை. போலியோ மைலிட்டிஸுக்கு எதிரான புதிய தடுப்பூசி குறித்து சமீபத்திய வாரங்களில் பல கேள்விகள் எழுப்பப்பட்டுச்சு. மக்கள் கேட்குறாங்க, இது முற்றிலும் பாதுகாப்பானதா? இது உண்மையிலே போலியோவிலிருந்து பாதுகாக்கிறதா? இது கோடையில் பெரிய அளவிலான பயன்பாட்டுக்கு போதுமான தடுப்பூசி கிடைக்குமா? எனக்கு தெரிஞ்ச தடுப்பூசி பற்றி உண்மைகளை உங்களுக்கு தரேன். எதிர்காலத்திற்கான கண்ணோட்டத்தை பற்றி சில யோசனைகளை உங்களுக்கு வழங்க விரும்புகிறேன். போலியோ வைரஸ் பழமையான தோற்றத்தில் இருக்கலாம். இருந்தாலும் போலியோவுடைய முதல் பெரிய தொற்று நோய்கள் 19ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்டுச்சு. ஐரோப்பிய அப்புறம் அமெரிக்காவை கடுமையாக தாக்கிச்சு. 1910களின் முற்பகுதியில் ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் போலியோ பரவியதால் வைரஸ் பற்றிய பீதி வெடிச்சது. 1916ஆம் ஆண்டில் அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 27,000 பக்கவாதத்தை ஏற்படுத்திச்சு. அப்புறம் சுமார் 6,000 இறப்புகளை ஏற்படுத்துச்சு. 1930களில் போலியோவிற்கான சாத்தியமான தடுப்பூசிகள் பற்றி ஆராய்ச்சி அதிக அளவில் நிதியை ஈர்த்தது. எலிகள் முதல் விலங்குகள் வரைக்கும் குழந்தைகள் வரைக்கும் சோதனை செய்யப்பட்டுச்சு. பல தசாப்த கால பரிசோதனைகளுக்கு அப்புறம் ஜோனாஸ் சால்க் 1953இல் IPV அல்லது செயலிழக்க செய்யப்பட்ட போலியோ தடுப்பூசி அப்படின்னு அறியப்படுற முதல் போலியோ தடுப்பூசியை அறிவித்தார். கொல்லப்பட்ட வைரஸை நோயாளிகளுக்குள் செலுத்தும் இந்த தடுப்பூசி 1955ஆம் ஆண்டு அதிகாரப்பூர்வமாக அமெரிக்காவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டுகளில் யுனைடெட் ஸ்டேட்டில் போலியோ வழக்குகள் 1 லட்சம் பேருக்கு 18 வழக்குகள்லேருந்து 1 லட்சம் பேருக்கு 2க்கும் குறைவாக குறைஞ்சிச்சு. அதே நேரத்தில் ஹிலாரி கோப்ரோசி அப்படிங்கிற நபர் மற்றொரு தடுப்பூசியை உருவாக்கினார். கோப்ரோவெல்ஸ்கியின் பரிசோதனையானது வைரஸின் நேரடி பலவீனமான பாதிப்பை ஏற்படுத்தி முதல் வாய்வழி போலியோ தடுப்பூசி அல்லது OPVயை உருவாக்கியது. ஆல்பர்ட் சபினின் போட்டியாளரான OPV ஆனது 50களில் பிற்பகுதியில் உலகம் முழுவதும் போலியோவிற்கு எதிரான முக்கிய பாதுகாப்பாக மாறிச்சு. சால்க் அப்புறம் சபின் தடுப்பூசிகள் ரெண்டும் பொதுவாக போலியோ வைரஸின் 3 வகைகளான PV1, PV2 அப்புறம் PV3 ஆகியவற்றின் விகாரங்களை கொண்டிருந்தது. 2000வது வருஷங்களில் முன்பகுதியில் PV2 விகாரத்தின் புழக்கத்தில் ஏற்பட்ட வீழ்ச்சியின் காரணமாக PV1 அப்புறம் PV3 ஆகியவற்றை மட்டுமே இலக்காக கொண்டு பைவலண்ட் வாய்வழி தடுப்பூசிகள் எனப்படும் தடுப்பூசிகள் உருவாக்கப்பட்டுச்சு. 2020களில் உலகம் முழுவதும் வெற்றிகரமான தடுப்பூசி திட்டங்களுக்கு உலகின் பெரும்பாலான பகுதிகள் போலியோ இல்லாததாக அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனால் தடுப்பூசி தொடர்பான களங்கம், மேற்கத்திய உலகின் அவநம்பிக்கை, அப்புறம் மோசமான சிகிச்சை அளிக்கப்பட்ட நீரமைப்புகளின் காரணமாக போலியோ உலகின் சில பகுதிகள் தப்பி பிழைச்சது. வைரஸுக்கு எதிரான போரில் விஞ்ஞானிகளுக்கு அடுத்தது என்ன நடக்க போகுது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.